வணக்கம் நண்பா, நான் தான் உங்க RAP பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு செமையான ரேங்க் மேட்ச் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீக்கில் தான் இறங்கியிருந்தோம். பீக்கில் இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா எனிமி இறங்குறத பார்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு பி நைன்ட்டி கிடச்சிச்சு. இப்போ சரி பின்னாடி திரும்பிட்டு எனிமி ஓடுறதை பார்த்துட்டு எனிமி ஓடுறதை பார்த்து நான் துரத்திட்டு இருக்கேன். வேறு எந்த கண்ணு வேணாண்டா, அந்த நீ தாண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேசுக்கு ஓடிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு நான் மேசை தாண்டி ஓடுறேன். அவன் என்ன பார்த்துருந்துருக்கான், அவனும் அவனை தேடி வரதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி அவனுக்கு தான் டேமேஜ் பண்ணிட்டு போய் ரஷ் பண்ணுவோன்னு நினச்சேன். பார்த்தா டபுள் vector எடுத்து தூக்கிட்டு வரான். எனக்கு அல்லு விட்டுருச்சு. அவன் ஒளிஞ்சிருந்த லட்சணம் அப்படி இல்லைனா என்ன போட்டு சொல்லியிருப்பான். அவன் ஒழுங்காக ஒளிஞ்சிருந்தானா, அவன் ஒழுங்காக ஒளியாதனால நான் தப்பிச்சிட்டேன். சரி அவன்கிட்ட உள்ள பொட்டியெல்லாம் பொறுக்கிட்டு மேஸில் எனிமி இருந்தாயேன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போயிட்டு இருந்தேன். சரி எங்கடா இருக்காங்க எனிமி, இங்கே பாருங்க ஃபயர்லாம் காட்டுது பார்த்தீங்களா, இங்கே இருங்க ஃபயர் மார்க்லாம் காட்டுது பாருங்க மேப்பில். சரி எங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு குதிச்சு குதிச்சு போயிட்டு இருந்தேன். பார்த்தா எனிமி வந்துட்டான். பார்த்தா நான் பி நைன்ட்டியில் அடித்தேன், அவன் அவனும் பி நைன்ட்டியில் தான் அடிச்சிருக்கான். ஆனால் அவன் அவன் என்ன அடித்து முடிச்சிட்டான். எனக்கு ஒரு ஹெட்ஷாட் விழுந்துச்சு, அவனுக்கு ரெண்டு மூணு விழுந்திருக்கும் போல். நான் ரிஜில் இருந்தனால எனக்கு தான் அட்வான்டேஜ் இருந்திருக்கணும், ஆனால் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ரிவே பண்ணி விட்டாங்க. சரி ரிவே பண்ணி விட்டோன்னே யுசி எடுத்துகிட்டு ஓடினேன். அவனை யுசிலே போட்டுடலான்னு பார்த்தா ஏ நைன்டி ஃபோர் கிடச்சிச்சு. சரி ஏ நைன்டி ஃபோரில் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஓடினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தாம்சனும் கிடச்சிச்சு. சரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடுவோம், அவனை எதுலையாவது ஒரு கன்னில் சுடுவோன்னு பார்த்தேன். ஏ நைன்டி ஃபோரில் சுட்டு அவன் ஆடிக்கிட்டே இருக்கான், ஒரு ஹெட்ஷாட் கூட விழுவலை. அப்புறம் பார்த்தா சரி வருவான் போட்டு தள்ளலான்னு பார்த்தேன். அவன் பாருங்க, நான் நான் சுற்றி வருவான்னு நினச்சிக்கிட்டு அவன் அப்படி நின்றுட்டு இருந்தான் போல். நான் சுற்றிலாம் வராமல் அவனுக்கு ட்விஸ்ட் கொடுத்துட்டேன், அங்கேயே ஒளிஞ்சிருந்து. அதனால் தாம்சனில் ஒரு தலையிலே அடித்து ஒரு ஹெட்ஷாட்டை போட்டாச்சு. அப்புறம் பார்த்தா சரி இவன்ட்டு ஹெட்ஷாட் அடிச்சுட்டு ஃபுட் ஸ்டெப் காமிக்குது. எங்கடா இருப்பான் எனிமி, எல்லாரும் சுற்றி சுற்றி தேடுறாங்க, எங்கடா இருப்பான் எனிமி எனிமி எனிமின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருக்கோம். பார்த்தா ப்ரோ மேலே இருக்கான் ப்ரோ, மேலே இருக்கான் ப்ரோ, எவனும் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ப்ரோ மேலே மேலேயா மேலே இருந்தால் எப்படி ப்ரோ இங்கே வரைக்கும் காட்டும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இங்கே இருங்க கேரக்டர் போட்டு பார்க்குறேன், எனக்கு மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. ப்ரோ எனிமி இருக்கான் ப்ரோ, இந்த ஓடுறான் ப்ரோன்னா அதுக்குள்ளே நானே கொன்று முடிச்சிட்டேன். எப்படியோ அவங்க அவங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்கள்ட்ட அடிச்சுட்டு தான் சொன்னேன், ப்ரோ இங்கே தான் ப்ரோ ஓடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேரக்டர் இருந்தனால தப்பிச்சேன், எனக்கு கிடச்சிச்சு கில்லு, இல்லைனா வேறு யாருக்கும் அது கிடச்சிருக்கும். சரி அதை முடிச்சுட்டு பீமா சக்தி வந்துட்டோம். பீமா சக்தி வந்தால் நம்ம எம் டூ ஃபோர் நைன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். விக்கி ப்ரோட்ட எனிமி சரி கவர் பண்ணுவோம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு அவன் உள்ளே ஓடுறதுக்குள்ளே வெளில வந்தோடனே அடி பொழந்து எடுத்தாச்சு. எம் டூ ஃபோர் நைனில் உட்காந்து அடிச்சா ரேட் ஆஃப் ஃபயர் அள்ளும். அதே மாதிரி அவனை அடிச்சு பொழந்து பொழந்து கட்டியாச்சு. அப்புறம் பார்த்தா நம்ம டீம்மேட்டு கிட்ட எனிமி ஜிப்லைன் கிட்ட, அவ சரி உட்காந்து அடிப்போண்டா ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க சரியான அடி. அவன் வால் போட்டான், ஒரு அடி வாங்கி தான் செத்துருப்பான். சரி அப்புறம் வாலை உடச்சி டேரெக்டாக அவன் தலையிலே விழுந்துச்சு அடி. சரி அவனுக்கு இன்னும் கில்லே வரல. சரி நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கவர் பண்ணிட்டு சரி என்னடா கில்லே வரலன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சரி என்னடா ரிவ்யூ கிவ்யூ பண்ணிட்டாங்களா, இல்லை நான் டவுன் பண்ணதை என்ன தான் பண்ணாயேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மேலேயே போகல. சரி என்ன ப்ரோ போங்க ப்ரோ மேலேங்கிற அவருக்கு கால் உள்ள போல் அவர் லூட் அடிச்சுட்டு அப்படியே போயிட்டாரு. சரி எவனும் ரிவே பண்ணிட்டு போயிட்டான் போட்டுருக்கு, இல்லை ஓசியில் போட்டான் போட்டுருக்கு நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா விக்கி ப்ரோ யாரையும் அடிச்சிட்டு இருக்காரு. என்னடா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா என் கில் இன்னும் டவுனில் தான் கிடந்திருக்கு. அவன் அவனுக்கு டவுன் ஆகி அவனுக்கு அவ்வளோ டேமேஜ் பண்ணேன். ஆனால் என்னன்னு தெரியல, அவன் கில்லே வரல எனக்கு.
ஆனால் இவ்வளோ நேரமும் உயிரோட இருந்திருக்கான். சரி எனிமி இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் கிளாக் டவருக்கு வந்துட்டோம். கிளாக் டவர் வந்துட்டு இங்கே நிறைய பேர் அடிச்சுக்கிட்டாங்க. சரி அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேனர்லாம் போடுற பாருங்க. எனிமி இங்கே தான் காட்டுது. எங்கே தான் இருக்கான் எங்கே தான் இருக்கான் நானும் சுற்றி முற்றி பார்க்குறேன், ஒன்றுமே தெரியல. இங்கே பாருங்க, கரெக்டாக நான் இருக்கிற இடத்துல தான் காட்டுது. அப்புறம் பார்த்தா இங்கேருந்து வந்து கேரக்டர் போட்டு என்னை உடனே கொன்று போட்டான். அவன் எங்கே இருந்தான்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியல. ஏன்னா அவனை அவனை ஸ்பாட் பண்ணுறதுக்குள்ளே என்னை போட்டு பொழந்துட்டான் அவன். சரி மேலே ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, மேலே என்கிட்ட கன் இல்லை, இல்லைன்னா மேலே இறங்கியிருப்பேன். சரி மே இந்த இறங்க இறங்கினோன்னே இந்த ஷார்ட் கன் கிடச்சிது, இந்த ஷார்ட் கன்னு. சரி எனிமி முன்னாடி வருவான் பாருங்க. இப்போ பாருங்க, அவனை பார்த்துட்டு அடிக்க மாட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் லேட்டாக பக்கத்தில் வந்தோன்னு அடிக்கலாம், அடி அடிச்சிடுவேன். அவன் பார்த்தா உட்காந்து போட்டு உட்காந்துருவான். உட்காந்தோன்னே இந்த ஷார்ட் கன் எடுத்து ரெண்டு அடியை போட்டேன், அவன் டவுன் ஆகிட்டான். அவனை அதே ஷார்ட் கன்லேயே திருப்பி ஒரு ரெண்டு அடி அடிச்சு கில் எடுத்துவிட்டு சரி அவன்கிட்ட உள்ள பொட்டியை பொறுக்கிட்டு இருப்பேன். இப்போ பாருங்க, நான் லூட் எடுத்துகிட்டு இருப்பேன். வெளி சைடு தான் பார்ப்பேன் எவனும் வரானான்னு சொல்லிட்டு. பார்த்தா அந்த உட்காங்க பார்த்துட்டேன். அவனை பாருங்க, நேக்கா நடந்து வர முடியாதுன்னு உட்காங்க போட்டு வரான் பாருங்க. நான் அந்த உட்காங்க பார்த்துட்டு நான் டப்புன்னு வால் போட்டேன், இல்லைன்னா நான் என் கதை காலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பின் சைடு ஒருத்தன் ஓடி வந்தான். டப்புன்னு அந்த கதையை அடைச்சி விட்டு, ஏன்னா நம்ம முன்னாடி மட்டும் இருந்தால் தான் அடிக்கலாம், இல்லைன்னா போட்டு தள்ளிடுவாங்க. அப்புறம் எம்பி ஃபைவ் எடுத்த மாற்றினமா, எம்பி ஃபைவ் வச்சு தலையிலே என்ன அடிங்க, ரேட் ஆஃப் ஃபயர் செம பட்டையை கலப்புது. அதில் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் சொல்லிட்டா திருப்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இந்த enemy இந்த சைடு பாருங்க, திருப்பி போய் லூட் அடிப்பேன். பார்த்தா இங்கே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணிட்டான் என்ன. ஐயோ நான் அந்த இடத்துல காலி ஆயிடுவான்னு நினச்சேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஹெட்ஷாட் விழுவும். ஆனால் அவன் சாவலை, கொஞ்சோண்டு இடத்துல தப்பிச்சிட்டான். சரி அவன் நான் கேரக்டர் போட்டு பார்க்குறேன். ஒருத்தன் வெண்டிங் மிஷினில் போய் ரிவே பண்ணுறான், இன்னொருத்தன்ட்ட ரஷ் பண்ணான். என்ன நம்மள்ட்ட ரெண்டு ஹெட்ஷாட் வாங்கினான் தெரியுமா, அவன் தான். அவனை போட்டு தள்ளிட்டேன். அவனை போட்டு தள்ளணும்னு நம்மால் நம்ம டீம்மேட் வேறு வந்துட்டாங்க. அவன் வெண்டிங் மிஷினில் ரிவே மட்டும் இந்த சைடு ஓடினான். அந்த சைடு ஓடணுன்னா நம்மால் போட்டார். சரி இங்கே நான் போயிட்டு இருப்பேன் பாருங்க. இப்போ நான் ஜோனுக்கு ஓடுவேன். ஜோனுக்கு ஓடும்போது இங்கே ஒருத்தன் இறங்குறான். இறங்குனதை நான் கவனிக்கவே இல்லை. பார்த்தா திருப்பி அடிப்பான். அவன் அவன் இறங்குனதே நான் கவனிக்கல, இல்லைன்னா நான் அடிச்சிருப்பேன். பார்த்தா அவனை கொண்டுட்டாங்களாம் நம்ம டீம்மேட்ஸு. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் ப்ரோ எங்கே ப்ரோ இந்த இடத்துல நான் குழம்பி போயிட்டேன், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் இறங்குனதே கவனிக்கல, அதனால தான் குழம்பிட்டேன். இல்லைன்னா நான் பாட்டில் போயிருப்பேன். சரி இங்கே எனிமே இல்லை. அப்புறம் இங்கே மேலே எவனுமே இல்லை. இது வரைக்கும் எட்டு கிலோ அடிச்சிருக்கோம். இருபது அலைவு இருக்குது. இங்கே பாருங்கள், ஜோனு வேறு சின்னதாகிடுச்சா. சரி நம்மள்ட்ட மெடிக்கெட்லாம் போட்டுக்கிட்டு அடுத்து தேவையில்லாத குப்பைங்கெல்லாம் தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த லூட் எடுத்துக்க எடுத்துக்கினாங்க. அதனால் சொல்லிட்டு ஆமோ இருக்கிற ஆமோ எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தூக்கி போட்டு இருக்கு நல்ல தேவையான ஆமோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். மெடிக்கிட்டு தாங்க நிறையா வச்சுருந்தேன், பதினோரு மெடிக்கிட்டு கிட்டே வச்சுருந்தேன். அப்போ தூக்கி போட்டேன். எதுக்கு இவ்வளோ தேவையே படாது நமக்கு, அதனால தான் தூக்கி போட்டேன். சரி அப்புறம் எல் ஷேப் கிட்ட அடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒருத்தனும் ஸ்பாட் பண்ண முடியல. சரி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்களேன், நானும் எங்கே தான் என்ன தான் பண்ணுறாங்க, யாரை தான் அடிக்கிறாங்கன்னு பார்க்குறேன். இவங்க வா இவங்க அடிக்க அடிக்க வால் போட்டுறான். நான் பார்க்கும்போது அங்கே ஒருத்தனும் இருக்க மாட்டான். இங்கே பாருங்களேன், நான் பார்ப்பேன், என் பார்க்கும்போது இவன் இருக்க மாட்டான். ஆனால் அவங்க தலைமையில் பார்த்தா அங்கே ஃபயர் சிம்பிள் காமிக்குது. பார்த்தா எனிமி வந்து எல் ஷேப்லேயே இருந்திருக்கான். எல் ஷேப்புக்கு முன்னாடி அந்த மரம் அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருந்திருக்கான். என்னை அடிச்சோன்னு தான் நான் பார்த்தேன். நானும் அடித்தேன், அவரும் அடித்தார். ஆனால் அவருக்கு தான் கில்லு போச்சு. இன்னொருத்தன் பார்த்தா அதே இடத்துக்கு வரான். சரி இங்கெல்லாம் என்ன நமக்கு கில்லு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடுப்பாயிடுச்சு. என்ன ப்ரோ எனிமியும் ஸ்பாட் பண்ண முடியல, நான் அடிக்கிற கில்லையும் அடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தன் ஃப்ரீ ரிவே போட்டு எங்களை தாண்டி போகிறான் பாருங்க. லான்ச் பேட் வச்சிருந்துருப்பான் போல். லான்ச் பேட் வாங்கி கிளம்பிட்டான்.
நானும் பார்த்தேன், சரி இங்கெல்லாம் கில்லு கிடைக்காது ப்ரோ, நான் கிளம்புறேன் ப்ரோ, முன்னாடி போகிறேன் ப்ரோ, உங்கள்கிட்ட இருந்தால் கில்லும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், நான் இந்த சைடு எல் ஷேப் வீட்டுக்குள்ளே வந்து வால் போட்டுருவேன். வால் போட்டு இங்கே மெடிக்கெட் போட்டுட்டு இருப்பேன். இங்கே மெடிக்கெட் போட்டு ரைட்டில் பார்த்தா இங்கே வால் தெரியுது. ஜீப்லலாம் சுற்றிட்டு இருக்காங்க. நானும் இவன் மேலே கை வைக்கலை. சரி நம்ம ப்ரோ ஜீப்பில் வராமல் நானும் ஸ்கோப் போட்டு பார்த்தேன், கேரக்டர் வச்சுக்கிறான்னு பார்த்தா அவன் கேரக்டர் வச்சு இருக்கான். அதனால் என்னால் அடிக்க முடியல. சரி ப்ரோ நீங்கள் பார்த்துங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். சரி இந்த சைடு எவனும் இருக்கானான்னு பார்த்தேன். நானும் ரொம்ப நேரம் உட்காந்து பார்ப்பேன், எவனும் இருக்கானா, எம்பி எம்பிலாம் பார்ப்பேன். ஆனால் அவனை கொன்னுட்டாங்க போல். இவன் முட்டும் போது வேறு எவனும் அடிச்சிருப்பாங்க போல், அதனால் யாருமே இல்லை. சரி நம்மளை ஒருத்தன் அடிச்சான் தெரியுமா, நம்ம மேலே இருக்கிறப்ப, மலை மேலே இருக்கிறப்ப. சரி அவனை அடிக்கலான்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து மேலே வந்துடுவேன். மேலே வந்தால் வேற ஒருத்தன் இங்கே அடிச்சிட்டு இருப்பாங்க. வாழெல்லாம் உடச்சிக்கிட்டு அவங்க அடிச்சுக்குவாங்க. நான் ஒருத்தனை டவுன் பண்ணிடுவேன். இன்னொருத்தன் பார்த்தா அவன் கொன்னுட்டு செத்துருவான் போல். கொன்னுட்டு செத்தோன்னே இங்கே டவுன்லேயே தான் இருக்கும். அவர் அங்கேருந்து அடிக்கிறாரு. சரி ஓசி கில் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கில் இவர் எடுத்திருந்தாலும் எடுத்திருப்பாரு, வாய்ப்பு இருக்குது. சரி அந்த கில் எடுத்துலான்னு பார்ப்பாரு. ஆனால் அது ஏன் கில்லு தான் ப்ரோ அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா அவர் ஒருத்தன் அடிச்சிட்டு இருப்பாரு. நான் இங்கே நின்றுட்டு அவர் கரெக்டாக அவன் அடிக்கும் போது வெளில வருவான் பாருங்க. ஈஸியாக ஒரு சூப்பரான ஒரு ஓசி கில் எடுத்துட்டு தட்டி தூக்கிடுவேன். தட்டி தூக்கிட்டு பார்த்தா இங்கே பாருங்க கீழே எனிமி இருக்கா. இங்கே பாருங்க சரியான ஹெட்ஷாட் விழுந்துச்சு பார்த்தீங்களா. சரியான ஹெட்ஷாட் பாடி ஷாட்டும் விழுந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இன்னும் ஒரு முப்பது எழுத்துக்கிட்ட தான் இருக்கும். அது இங்கேருந்தே போட்டேன். நான் இது அவ்வளோவா யூஸ் பண்ணதில்லை, அதனால் எவ்வளோ தூரம் போகணும்னு எனக்கு தெரில. இங்கே பாருங்க, ஆனால் போயிடுச்சு, கடைசி வரைக்கும் போயிட்டு உடச்சி விட்டுருச்சு. ஆனால் அந்த நேரம்னு பார்த்து நான் டவுன் ஆகிட்டேன். நான் திருப்பி அடித்தேன், டேமேஜ் பண்ணேன். ஆனால் நம்மால் டவுன் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்மால் என்னை காப்பாற்றினாரு. அவர் காப்பாற்றினதுக்கப்புறம் சரி நான் மெடிக்கிட்லாம் போட மாட்டேன். சரி அங்கே வால் உடைக்கிற கிரேனேட் போட்டிருந்தாங்களா, சரி அவனை கில் எடுத்தே அவனு பார்ப்பேன். கரெக்டாக வால் உடஞ்சோடனே அவர் கில் எடுத்துருவார். எனக்கு அந்த இடத்துல ஒரு கில்லும் கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு அங்கே அடிச்சு அங்கே ஹெட்ஷாட்லாம் அடிச்சு அவனை வால் போட வச்சதே நான் தான். ஆனால் பார்த்தா எனக்கே கில் கிடைக்கல. அப்புறம் கடைசி கில்லையும் அவர் அடித்து முடிச்சிட்டாரு. எனக்கு ஐயோ என்னடா அது லாஸ்ட்டில் கில்லே கிடைக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தமாயிடுச்சு. கடைசி கில் அந்த ஒரே ஒரு ஓசி கில்லோடய முடிஞ்சிச்சு. சரி கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys, bye.